முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது மண்டல செய்தியாளர் திருலோகச்சந்தர் நேரலையில் இணைந்துள்ளார். திருலோகச்சந்தர், வணக்கம். சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கோகுலப்பிரியா, தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 2008ஆம் ஆண்டு போடப்பட்ட சாலைகளுக்கு செப்டம்பர் மாதமும், 1992ஆம் ஆண்டு போடப்பட்ட சாலைகளுக்கு ஏப்ரல் மாதமும் சுங்க கட்டணத்தை உயர்த்தி கொள்ளலாம். அந்த அடிப்படையில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தி கொள்ளலாம் என்ற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஆனால் இந்த சுங்கச்சாவடிகள் தரப்பில் அப்பொழுது சுங்க கட்டணமானது உயர்த்தப்படவில்லை. அதற்கு மாறாக இன்று முதல் இந்த சுங்க கட்டணமானது அமலுக்கு வந்துள்ளது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் மட்டும் 36 சுங்கச்சாவடிகளுக்கு இன்று முதல் சுங்க கட்டணம் உயர்வானது அமலுக்கு வந்துள்ளது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை எண் 44இல் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியிலும் சுங்க கட்டணமானது உயர்ந்துள்ளது. அதாவது நாம் பார்க்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடியானது மிக முக்கியமான சுங்கச்சாவடியாக பார்க்கப்படுகிறது. நாட்டில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சுங்கச்சாவடியில் நாள்தோறும் சுமார் 40,000 வாகனங்கள் கடந்து செல்கிறது. குறிப்பாக இந்த சுங்கச்சாவடி இருக்கக்கூடிய இடமானது தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா ஆகிய 3 மாநிலங்களை இணைப்பது மட்டுமல்லாமல் சென்னை, கேரளா போன்ற முக்கிய பகுதிகளுக்கான ஒரு முக்கிய சுங்கச்சாவடியாகவும் இந்த சுங்கச்சாவடி அமைந்துள்ளது. இந்த சுங்கச்சாவடியில் தான் நாள்தோறும் 40,000 வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த சுங்கச்சாவடி தற்பொழுது கட்டண உயர்வை வெளியிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கார், ஜீப், வேன் போன்ற இலகு ரக வாகனங்களுக்கு ஒரு முறை கட்டணம் ரூபாய் 85 இருந்த நிலையில் தற்பொழுது 5 ரூபாய் உயர்த்தி 90 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல இலகு ரக வணிக வாகனங்களுக்கு இருமுறை கட்டணமானது 205 ரூபாயாக இருந்தது. தற்பொழுது புதிய கட்டணமாக 10 ரூபாய் உயர்த்தி 215 ரூபாயாக கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பேருந்து போன்ற ட்ரக்கு, பேருந்து போன்ற வாகனங்களுக்கு ஒரு முறை கட்டணம் 290 ரூபாயாக இருந்த நிலையில் தற்பொழுது 295 ரூபாயாகவும், இருமுறை கட்டணம் 430 ரூபாயிலிருந்து 445 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது ஒரு ஒரு வகையான வாகனங்களுக்கும் கட்டணம் உயர்வானது தற்பொழுது அமலுக்கு வந்துள்ளது. அந்த அடிப்படையில் குறைந்தபட்சமாக 5 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 15 ரூபாய் வரையிலும் கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. இதில் பல்வேறு நடைமுறைகளும் பின்பற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு வாகனத்துக்கு ஒரு முறை கட்டணம் உயர்த்தப்பட்டிருந்தால் அந்த வாகனத்தில் 2 முறை கட்டணமானது உயர்த்தப்படவில்லை. அதே போல் இருமுறை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களுக்கு அதாவது மாதம் 50 முறை போயிட்டு வரக்கூடிய கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இதுபோல பல்வேறு நடைமுறைகள் அடிப்படையில் ஒவ்வொரு வாகனங்களுக்கும் கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது வாகன ஓட்டிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்று சுங்க கட்டணங்கள் உயர்ந்து கொண்டே செல்லும் நிலையில் பொதுமக்கள் பாதிக்கப்படுவது பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது கனரக வாகனங்களுக்கு இந்த சுங்க கட்டணம் உயர்த்தும் பொழுது மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் உயரக்கூடும் என கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. கோகுலேந்திரா.
நள்ளிரவு முதல் சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர். மக்களவைக்கு 7.